வெண்கொழிஞ்சி வேர் காரிய தடை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் நல்லது. சிவாய நம்ம. இது velli pillayar kadai 164 Rasappa Chetty தெருவில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வெண்கொழிஞ்சி வேர். நம்ம ஆல்ரெடி நிறைய வாட்டி பார்த்துருப்போம் வெண்கொழிஞ்சி வேர். இப்போ மறுபடியும் பார்க்கறதுக்கான காரணம் வந்து நிறைய பேர் இதை பற்றி தெளிவான விளக்கங்கள், தெளிவான விஷயங்கள் தெரிஞ்சிக்க மாட்டாங்க. இது வந்து காரிய தடை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் நல்லது. காரிய தடைனா நம்மக்கிட்ட பணம் இருக்கும், வீடு வாங்க முடியாது, பணம் இருக்கும், வீடு கட்ட முடியாது. ஒரு விஷயத்துக்கான பாசிபிலிட்டி எல்லாமே நம்மளுக்கு இருக்கும், ஆனால் நம்மளுக்கு அமையாது. வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நம்மளுக்கு இருக்கும், பட் ஆனால் நம்மளை மட்டும் அனுப்ப மாட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகளுக்கும் இந்த மாதிரி விஷயங்களுக்கும் இந்த மாதிரி காரிய தடை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வெண்கொழிஞ்சி வேறு அந்த மாதிரி சில ஐட்டங்கள் இருக்குது. இந்த மாதிரி ஐட்டங்கள் நீங்கள் வாங்கி வைக்கும் போது அதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வீட்டிலேயே உட்காந்துருந்து எனக்கு வேலை நடக்கணும்னு நடக்காது. இது நீங்கள் முயற்சி பண்ணும்போது இது கை கொடுக்கும், ஹெல்ப் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளை நம்ம அமைச்சு தரோம். அதுதான் தவிர நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்தீங்கன்னா வேலை செய்யாது. அதே போல் வந்து இதுக்கான முறைகள் இருக்குது, இதை வைக்கிறதுக்கான முறைகள் இருக்குது, சூழ்நிலைகள் இருக்குது. எப்படி வைக்கணும், எந்த முறையில் வைக்கணும், எந்த பக்கம் வைக்கணுன்றது எல்லாமே வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயிலோடு சொல்கிறேன். தேவை இருக்குன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். புது புது அப்டேட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.